ஸ்ரீ குருப்யோ நமஹ. மகாளய அமாவாசை. இந்த மகாலய பட்சம் முடிஞ்சு நம்மளுடைய பித்ருக்கள் எல்லாரும் ஸ்வர்கலோகம் போகக்கூடிய நல்ல நாள். ஒரு கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுக்கு காஃபி, டிஃபன் எல்லாம் கொடுத்து அவர்களை உபசரித்து அவங்க கிளம்பும்போது வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்பி வைக்கிறோமோ, அதே மாதிரி நம்மளுடைய பித்ருக்களையும் சொர்க்கலோகத்துக்கு வழி அனுப்பி வைக்கக்கூடிய நாள் தான் மகாளய அமாவாசை. மகாளய அமாவாசை அன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய தர்ப்பணங்களை ஏற்றுண்டு அவர்கள் சொர்க்கலோகத்துக்கு கிளம்புகிறார்கள். அதனால் யாரும் தவற விடாம தன்னுடைய முன்னோர்களுக்கு மகாளய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்யணும். ஒவ்வொரு மனுஷனுக்குமே இந்த பூலோகத்தில் பிறக்கும்போது மூன்று விதமான கர்மாக்கள் இருக்கின்றது. அது கர்மான்னும் சொல்லலாம், கடமை அப்படின்னு சொல்லலாம், கடன் அப்படின்னு சொல்லலாம். கடன் அப்படின்னா நம்ம வாங்கின கடன் நம்ம அடைச்சே ஆகணும், இல்லைன்னா நம்மளுக்கு லீகல் நோட்டீஸ்லாம் வரும். அதே மாதிரி தான் நம்ம பூலோகத்துக்கு பிறந்து வந்துட்டோம்னா நம்மளுடைய கர்மாக்களை நம்ம ஒழுங்காக செய்யணும். அப்படி இல்லைன்னா சுவாமிக்கிட்டேருந்து நம்மளுக்கு லீகல் நோட்டீஸ் வரும். நம்மளுடைய மூணு கர்மாக்கள் என்ன என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல் கர்மா தேவதா காரியம். தினம்தோறும் எழுந்த உடனே சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கணும். சுவாமிக்கு உண்டான பூஜையை பண்ணி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். இது தேவதா காரியம் அப்படின்னு பேர். அடுத்தது பித்ரு காரியம். அப்பா அம்மா இல்லாதவா தன்னுடைய முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் அவங்க இறந்த திதியில திதி கொடுக்கணும். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணணும். அதுவும் இது போன்ற மகாலய அமாவாசையில் விடாம தர்ப்பணம் பண்ணியே ஆகணும். இது பித்ரு கர்மா அப்படின்னு பேர். அடுத்தது மனுஷ்ய கர்மா அப்படின்னு சொல்லுவா. சம்ஸ்கிருதத்தில் ஒரு வாக்கியம் இருக்கு, பரோபகாரம் இதம் சரீரம் அப்படின்னு சொல்லுவா. இந்த மனுஷ்ய ஜென்மாவே அடுத்தவாளுக்கு உதவி பண்றதுக்கோசரம்தான் சுவாமி படைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லுவா.
ஒவ்வொரு மனுஷனும் சக மனிதனுக்கு உதவி பண்ணணும், உபகாரமாக இருக்கணும், தொந்தரவு பண்ணக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் செய்யணும், உதவி பண்ணணும். யாராவது குழந்தைகள் படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டான்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கல்வியை தானம் பண்ணணும். சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டால் அன்னதானம் பண்ணணும். என்கிட்டக்க 5 ரூபா தான் இருக்குன்னா அதில் 50 பைசாவாவது தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுதான் மனுஷ கர்மா அப்படின்னு பெயர். இந்த 3 கர்மாவையும் எவன் ஒருவன் தொடர்ந்து செய்கிறானோ அவன் வாழ்க்கையில் கஷ்டமே இருக்காது, வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். இதை செய்யாம இருந்தா எல்லா விதமான கஷ்டங்களும் வரும். கல்யாணம் ஆகாது. அப்படியே கல்யாணம் ஆனாலும் வம்ச விருத்தி ஆகாது. வம்ச விருத்தி ஆனாலும் அதில் ஏதாவது ஒரு இடைஞ்சல் இருக்கும். எவ்வளோதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த பணம் நம்மளுக்கு தங்காது. அப்படியே பணம் தங்கினாலும் அது விரயமாகும், வீண் செலவாக அமையும். எப்போ பார்த்தாலும் டாக்டர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டே இருப்பா. இதெல்லாம் இந்த 3 கர்மாவையும் பண்ணலைன்னா நம்மளுக்கு வந்து சேரும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கோசரம் தான் இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு பிதற்களுக்கு உண்டான தர்ப்பணம் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்னுடைய 3 கர்மாவையும் நான் நல்லபடியாக தொடர்ந்து செஞ்சுட்டே வரேன். தினம்தோறும் எழுந்தவுடனே சுவாமியை பிரார்த்தனை பண்ணாமல் நான் வெளியில் போக மாட்டேன். அதே மாதிரி அமாவாசை எங்கள் அப்பாவுடைய திதி நாள்லாம் வரும்போது சிரார்த்தம் பண்ணாமல் இருக்கவே மாட்டேன். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும், அதையும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சதை அடுத்த வாழ்க்கை தெரியப்படுத்தணும், சொல்லிக் கொடுக்கணும் சொல்லியிருக்கு. அதுவும் இந்த யூடியூப் சேனல் மூலமாக எல்லாருக்கும் தெரியப்படுத்தின்னு இருக்கேன். இதே மாதிரி நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் தெரிஞ்சுண்டு அடுத்த வாளுக்கும் தெரியப்படுத்தணும், ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணினா இந்த பித்ருக்களுடைய சக்தியை தெரியாமல் இருக்கிறவா இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுப்பா. அவளும் தொடர்ந்து அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணங்கள்லாம் பண்ணுவா. அந்த பலனும் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய பாவ கர்மாவையும் இதன் மூலமாக அழிச்சுக்கலாம்.
இந்த மாதிரி பித்ரு கர்மாவை யாரும் விடாம தொடர்ந்து செஞ்சுன்னு வந்தோம்னா அவளுடைய வாழ்க்கை சௌக்கியமா இருக்கும். ஒவ்வொரு மாசத்திலையும் வரக்கூடிய அமாவாசைக்கும் இந்த மகாலய அமாவாசைக்கும் வித்தியாசம் இருக்கு, ஒரு விசேஷமும் இருக்கு. எப்பவுமே ஒவ்வொரு மாசத்திலையும் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு தன்னுடைய பித்ருக்களுக்கு மட்டும்தான் தர்ப்பணம் செய்ய முடியும். ஒருவர் இருக்காருன்னா அவருடைய அப்பா அம்மாவுக்கு மட்டும்தான் தர்ப்பணம் செய்ய முடியும். ஆனா இந்த மகாலய அமாவாசையில மட்டும்தான் யாருக்கு வேணாலும் தர்ப்பணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. யாராவது ஒரு தம்பதி குழந்தை இல்லாமல் தவறி போயிட்டான்னா அவளுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டா. அப்படி யாராவது இருந்தான்னா நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம அவளுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம், இது தோஷம் கிடையாது. பெண்கள் தர்ப்பணம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பா. சாதாரணமாக வர அமாவாசை அன்னைக்கு பண்ணக்கூடாது. ஆனால் இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக செய்யலாம். எப்படி அப்படின்னா, ஒரு தம்பதி இருக்கா, அவளுக்கு குழந்தைகள் கிடையாது, புருஷா தவறி போயிட்டான்னா இருக்கக்கூடிய லேடிஸ் தர்ப்பணம் பண்ணலாம், தன்னுடைய கணவருக்கோசரம் தர்ப்பணம் பண்ணலாம். அதே மாதிரி காருண்ய பித்ருக்கள் அப்படின்னு சொல்லுவா, கருணை கொண்ட பித்ருக்களுக்கு இந்த மகாலய அமாவாசையில தர்ப்பணம் பண்ணலாம். நம்மளுடைய சொந்தக்காராலோ இல்லை ஃப்ரெண்டோ இல்லை யாராவது தெரிஞ்சவாளோ அவளுக்கெல்லாம் குழந்தை இல்லாமல் அவளுக்கு யாரும் தர்ப்பணம் பண்ண முடியாமல் தவறி போயிருந்தான்னா அவளுக்கெல்லாம் இந்த மகாலய அமாவாசையில தர்ப்பணம் பண்ணலாம். இந்த மகாலய அமாவாசைக்கு அவ்வளவு ஒரு விசேஷமான ஒரு சக்தி உண்டு. யாரும் இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு தவற விடாம தன்னுடைய பித்ருக்களை வழிபாடு செஞ்சு ஆசீர்வாதத்தை வாங்கி சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.